அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னொரு முறை பெரியார் மண் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேள்வியை கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாக நெறியாளரை எச்சரித்த ஒரு வீடியோ தான் தற்போது ரொம்பவே வைரலாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பெரியார் சர்ச்சை அப்படின்றது முடிவுக்கு வராத ஒரு கதையாக தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா நெறியாளர்களுமே பார்த்தீங்கன்னா சீமான் இடத்துல இந்த ஒரு கேள்வியவே நோண்டி நோண்டி கேட்கறதும் இதற்கு சீமான் அவர்கள் கொந்தளிச்சு பேசுறதும் கொஞ்ச நாளாகவே தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சீமான் அவர்கள் மேல இந்த ஒரு விஷயத்தினாலே ஏகப்பட்ட வழக்குகளையும் காவலர்கள் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இது பெரியார் மண் அப்படின்னு சொல்வதை கொஞ்சம் கூட ஏற்க முடியாது அப்படின்றதான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய தகவலாகவே இருக்கு. அடுத்தபடியாக சீமான் இடத்துல நெறியாளர்கள் இந்த கேள்வியை ஏன்டா கேட்குறீங்க அப்படின்னு அந்த இடத்துல இருந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கேட்டபோது கூட இந்த ஒரு கேள்வி தான் அதிகமான வியூஸ் போகுது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை கொஞ்சம் கூட மதிக்காம இந்த மாதிரி தொலைக்காட்சி ஊடகங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே ஒரு கேவலமான செயல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு இடத்துல சீமான் இடத்துல யார் இப்படி கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் சன் நியூஸ் மற்றும் நியூஸ் செவன் தான் இந்த மாதிரி கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்கறாங்க. இது மட்டும் இல்லாம ராஜவேல் நாகராஜனுடைய ஊடகமும் இன்னொருபடியாக யூடியூப் ரூட்டர்ஸ்ல பணிபுரியக்கூடிய நபர்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதாவது யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படின்ற மைக் லோகோ இல்லாம சராசரியான யூடியூப் சேனல் மாதிரி வந்துட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூடியூப் ரூட்டர்ஸுக்காக வேலை செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. மேலும் அந்த ஒரு நெறியாளரை சீமான் கண்டித்து பேசக்கூடிய ஒரு வீடியோ இணையத்தில் அதிகமாக ஷேர் செய்யப்பட்டு இவர் எதனால ஊடகவியலாளர்களுக்கு மதிப்பே தராம பேசுறாரு அப்படின்னு சீமான் அவர்கள் மேல நிறைய விமர்சனங்கள் தற்போது வந்துட்டு இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் இந்த மாதிரி சீமான் அவர்களை வேணுமென்று கோபம் ஏற்றுறதுக்காக செய்தியாளர்கள் சந்திப்புக்கு வரக்கூடிய ஒரு சில ஊடகங்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.